ஆசிரியர் தேர்வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வை இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சாங்க. கூடிய விரைவில் நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் இல்லைனா செகண்ட் வீக் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. நீங்கள் எந்த மீடியத்தில் படிச்சீங்க அது வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தமிழில் படித்தாலும் பாஸ் ஆக முடியும், இங்கிலீஷில் படித்தாலும் பாஸ் ஆக முடியும். நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்கலாம், வேலை பார்க்காம இருக்கலாம், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணலாம். அப்படி இருந்தாலுமே நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB 14 பாடத்துக்கு பார்த்தீங்கன்னா Tamil medium material test page எல்லாமே இணையவழி முறையில் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்தே நம்ம அகாடமியை யூஸ் பண்ணி தாராளமாக டெஸ்ட் ப்ராக்டிஸும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெட்டீரியலுமே வந்து PDF format எடுத்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஆசிரியர் தேர்வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வை இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சாங்க. கூடிய விரைவில் நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் இல்லைனா செகண்ட் வீக் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த PGTRB எக்ஸாமுக்கு தமிழில் எழுத முடியுமா, இங்கிலீஷில் எழுதுனா தான் நல்லா மார்க் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் இருந்தவங்க வந்து மார்க் ஸ்கோர் பண்ணல. பட் தமிழில் படித்தவங்க நல்ல மார்க் எடுத்து அடுத்த கட்டமாக சிவி போக போகிறாங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் எனக்கு நல்லா தெரியும், அதாவது ஃப்ளூன்சியாக எனக்கு வந்து இங்கிலீஷ் மீடியம் தெரியும், ஸோ நான் வந்து இங்கிலீஷில் படிக்கேன், அவங்களுமே நல்ல மார்க் எடுத்து அடுத்து சிவி வந்து போக போகிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் எந்த மீடியத்தில் படிச்சீங்க அது வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தமிழில் படித்தாலும் பாஸ் ஆக முடியும், இங்கிலீஷில் படித்தாலும் பாஸ் ஆக முடியும். எந்த மீடியம் படித்தாலுமே நீங்கள் நல்லா படிச்சுட்டு ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து அடுத்தபடியாக சிவி போக ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது அடுத்து வரக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி, அதாவது நீங்கள் இந்த எக்ஸாமில் என்ன தப்பு பண்ணுனீங்களோ அது எல்லாத்தையுமே சரி பண்ணிவிட்டு அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க ரெடி ஆகிட்டீங்க, படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கொஸ்டின் டைப் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்கும்போது அப்ளை பண்ணுறவங்க MSc BEd, MA BEd, MCom BEd படித்த எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க. பட் ஸ்டில் யாரெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு படிக்காங்களோ, படித்தது மட்டும் இல்லாமல் படித்ததை டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, ரிப்பீட்டடாக கன்சிஸ்டன்சியை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுக்காங்க. அடுத்த கட்டமாக சிவி, அடுத்த கட்டமாக ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரசு முதுகலை ஆசிரியராக பணியில் அமர்ந்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்கலாம், வேலை பார்க்காம இருக்கலாம், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணலாம். அப்படி இருந்தாலுமே அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு இப்போவே இருந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். சிலபஸில் என்ன டாபிக் இருக்குது, எந்த டாப்பிக்லேருந்து எப்படி கொஷின் கேட்பாங்க, நடந்து முடிஞ்ச எக்ஸாமில் எப்படி கொஷின் கேட்டாங்க, அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே வந்து நீங்கள் படிக்கும் போதும் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் மட்டும்தான் தெரியுமே தவிர எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன், ஹால் டிக்கெட் எடுத்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு காலமும் வந்து படித்து பாஸ் ஆக முடியாது. ஏன்னா இப்போ வரக்கூடிய போட்டித் தேர்வு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து அவ்வளோ டஃப்பாக இருக்குது. எப்படி நம்ம காலேஜ் ஒரு டிகிரி யூஜி பிஜி 3 வருஷம் 2 வருஷம் அப்படிங்கிற மாதிரி படிக்குமோ அதே மாதிரி தான் போட்டித் தேர்வுக்குமே படிக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குது. அப்படி இருக்கும்போது காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்டேட் ஆகிறீங்க, ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுடைய பாடத்திலிருந்து எப்படி வினாக்கள் கேட்டாலுமே உங்களால் ஆன்சர் பண்ணக்கூடிய பாசிபிள் இருக்குது. அதே மாதிரி தமிழ் வழி மெட்டீரியல், அதே மாதிரி ஆங்கில வழி மெட்டீரியல். ஸோ இங்கிலீஷ் மீடியத்தை பொறுத்த மட்டும் ஈஸியாக நீங்கள் கூகுளில் தட்டினாலே வந்து எல்லாமே கிடைக்கும். பட் தமிழ் மீடியத்தை பொறுத்த மட்டும் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம தேடும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து படிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் எல்லாமே வந்து அப்டேட் ஆனது மட்டும்தான் கேட்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்களுமே அப்டேட் ஆகும்போது ஈஸியாக தமிழ் மீடியம் படித்தாலும் பாஸ் ஆக முடியும், இங்கிலீஷ் மீடியம் படித்தாலும் பாஸ் ஆக முடியும். அப்படி பார்க்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB 14 பாடத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே இணையவழி முறையில் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்தே நம்ம அகாடமியை யூஸ் பண்ணி தாராளமாக டெஸ்ட் ப்ராக்டிஸும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெட்டீரியலுமே வந்து PDF format எடுத்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு நல்லா டைம் கிடைக்கும். எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கை படிக்க எடுப்பீங்க. அந்த டைமில் தான் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நின்றுட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ இருந்தே படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். நம்முடைய இன்ஸ்டிடியூஷன் மூலமாக PGTRB எல்லா பாடத்துக்குமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி மேஜர் வைஸ், யூனிட் வைஸ், அதே மாதிரி யூனிட்டில் உள்ள topic wise model test, full test, major test, psychology test, current affair GK, தகுதி தேர்வு, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே கான்டாக்ட் பண்ணுறோம். நடந்து முடிஞ்ச எக்ஸாமில் எப்படி கொஸ்டின் கேட்டாங்களோ அதுக்கு இணங்க, அதே மாதிரி எதிர் வரக்கூடிய எக்ஸாமில் எப்படி வினாக்கள் கேட்பாங்க அதன் அடிப்படையில் R&D பண்ணி உங்களுக்கு தேவையான எல்லாருமே பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய கல்வி தகுதி PG plus BEd and அதாவது MA BEd, MSc BEd, MCom BEd படிச்சிருக்கீங்க, இப்போ காலேஜ் செகண்டரி படிக்கிங்க, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்கிங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக வேலை பார்க்கிங்க அப்படின்னா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக உங்களால் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் இப்போ ஆல்ரெடி படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்களும் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆவீங்க. நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா படிக்கிறவங்க வந்து பாஸ் ஆவாங்க. ஸோ வேற டவுட்னா கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீல் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.